அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்பிக்கையே வாழ்க்கை என்பது பழமொழி. தெய்வத்தின் மேல் நாம் வைக்கும் நம்பிக்கையே விசுவாசம். தெய்வத்தை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. அப்படி இருக்கும்போது அவரை நான் எப்படி விசுவாசிக்க முடியும்? இயேசு கிறிஸ்து இந்த உலகில் இருந்தபோது நடந்த ஒரு சம்பவத்திலிருந்து நாம் எப்படி இந்த தெய்வத்தை விசுவாசிக்க முடியும்? அதனால் நமக்கு கிடைக்கும் முக்கியமான காரியம் என்ன என்பதை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்க வருகிறார் பாஸ்டர் டேவிட் பர்னபாஸ் அவர்கள்.
Yaar Ivar நேயர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே தேவனுடைய காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். அவைகள் மிக முக்கியமான ஒரு காரியங்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விசுவாசம் என்ற மிக முக்கியமான காரியத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். விசுவாசம் என்று சொல்லலாம், நம்பிக்கை என்று சொல்லலாம். பரிசுத்த வேதாகமத்திலே விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு இடத்துல அழகாய் சொல்லியிருக்கிறார். நாம் விசுவாசிக்கும் பொழுது, தெய்வத்தை ஆண்டவரை நாம் நம்பும் போது தேவனுடைய மகிமையை, அவருடைய பெரிய கரத்தை, அவர் செய்கிற அற்புதத்தை நம்முடைய வாழ்க்கையிலே காணலாம் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாயிருக்கிறது. நம்பிக்கை இல்லாமல் இந்த பூமியிலே நாம் வாழ முடியாது. இந்த பூமியிலே சாதாரணமான காரியத்தை செய்வதற்கே நமக்கு நம்பிக்கை என்பது வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் சந்தேகத்தோட கூட நாம் எந்த காரியத்தை செய்ய முடியாது. அதே போல தேவனுடைய காரியங்கள் என்று வரும் பொழுது தெய்வீக காரியத்திலும் விசுவாசம் என்பது மிகவும் அவசியமாயிருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்திலே எபிரேயர் என்ற புஸ்தகத்திலே ஆறாவது அதிகாரத்திலே இப்படியாக வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று சொல்லி. தேவன் பிரியப்படுகிற காரியம் அவரை நாம் விசுவாசிக்க வேண்டும் என்பதுதான். காரணம், அவரிடத்திலே நாம் விசுவாசம் வைக்கும் பொழுதுதான் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியத்தை செய்ய முடியும் என்பதிலே சந்தேகமில்லை. அதனாலே விசுவாசம் என்பது மிகவும் முக்கியமான காரியம். பரிசுத்த வேதாகமத்திலே விசுவாசத்தை தான் தேவன் நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிறார். இந்த நாளிலே உங்களோடு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே விசுவாசம் வைத்த ஒரு மனிதனை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அவன் ஒரு இஸ்ரவேலன் அல்ல, யூதனும் அல்ல. ஆனால் அந்த நாட்களிலே இஸ்ரவேலை ஆண்டு வந்த ரோம பிரஜைகளில் ராஜாக்களின் குடும்பத்தை சேர்ந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவத்திலிருந்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே விசுவாசம் இருந்தது. அது மூன்று நிலைகளாக இருந்ததை நாம் கவனிக்க முடியும். அதை தான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். விசுவாசத்தின் நிமித்தமாக அவனுடைய வாழ்க்கையிலே நடந்த காரியம் என்ன என்பதை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யோவான் நான்காவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை நான் உங்களோடு கூட வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். இது கதை அல்ல, இது நடந்த சம்பவமாக இருக்கிறது. இதை ஆண்டவர் பரிசுத்த வேதாந்தத்தில் ஏன் எழுதி கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அதே போன்ற காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் செய்ய விரும்புகிறார். நாம் அவரை விசுவாசிக்கும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறவராயிருக்கிறார். இதைவிட பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய அவர் விரும்புகிறார். நாம் விசுவாசம் வைக்க மறுக்கும் பொழுது அவராலே அதை செய்ய முடியாது என்பதுதான் வேதம் சொல்லுகிற உண்மையாகும். நாற்பத்தி ஆறாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். பின்பு இயேசு தாம் தண்ணீரை திராட்சரசமாக்கின கலிலேயாவில் உள்ள கானாவூருக்கு மறுபடியும் வந்தார். அப்பொழுது கப்பர்நகூமில் ராஜாவின் மனுஷரில் ஒருவனுடைய குமாரன் வியாதியாயிருந்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதே யோவான் சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரத்திலே கலிலேயா என்ற பகுதியில் உள்ள கானாவூரிலே ஒரு பெரிய அற்புதத்தை நிகழ்த்தினார். ஒரு கல்யாண வீட்டிலே திராட்சரசம் தீர்ந்து போன பொழுது ஆண்டவர் அங்கே இருந்த தண்ணீரை திராட்சரசமாக மாற்றி அந்த திருமண வீட்டின் தேவையை அழகாய் சந்தித்தார். அதை யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அந்த அற்புதத்தை செய்த அதே ஊருக்கு மறுபடியுமாக ஆண்டவர் யூதேயாவிலிருந்து திரும்பி வந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். வேறொரு பகுதிக்கு போயிருந்த அவர் மறுபடியுமாய் அதே ஊருக்கு வந்தார். அந்த நேரத்தில் தான் கப்பர்நகூமிலே ராஜாவின் மனுஷரில் ஒருவனுடைய குமாரன் வியாதியாயிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜ குடும்பத்தை சேர்ந்த ராஜாவின் அரண்மனையிலே பணி செய்கிற ஒரு மனிதனுடைய குமாரன் மகனுடைய வாழ்க்கையிலே பயங்கர வியாதி இருந்தது. அந்த மகன் வியாதியிலே கிடந்தான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக காரியங்கள் உண்டு.
அப்படிப்பட்ட காரியங்களிலே, சூழ்நிலையிலே நாம் யாரிடத்தில் போவது என்று சொல்லி தவித்து கொண்டிருக்கிற நேரங்கள் உண்டு. மருத்துவர்கள் அநேகர் இருந்தால் கூட எந்த மருத்துவரிடத்திலே போவது என்ற ஒரு பெரிய கேள்வியோடு கூட, பயத்தோடு கூட நாம் இருப்பதுண்டு. ஒருவேளை இந்த நாட்களிலே, இந்த மனிதன் வாழ்ந்த நாட்களிலே அவனுடைய சூழ்நிலையும் அப்படிதான் இருந்திருக்கும். அநேக மருத்துவர்களை அவன் அணுகி இருக்கலாம், அநேக மருந்துகளை அவன் கொடுத்து பார்த்திருக்கலாம். ஆனால் அவனுடைய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது நாற்பத்தி ஏழாவது வசனத்தில் அந்த மனுஷன் சொல்லுகிறான், என் மகன் மரண அவஸ்தைப்படுகிறான் என்று சொல்லி ஏறக்குறைய மரணத்தை நெருங்கி போய் கொண்டிருக்கிறான். அவனுடைய வியாதி சுகமாகவில்லை, அவன் சரீரத்தின் சூழ்நிலை மிகவும் மோசமாகிக் கொண்டே போகிறது. அதை தான் அந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் அநேக முயற்சிகளை எடுத்து விட்டான். என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நின்று கொண்டிருந்த பொழுதுதான் ஒரு காரியத்தை பற்றி கேள்விப்படுகிறான். கானாவூரிலே அற்புதம் செய்த அதே இயேசுவானவர் இப்பொழுது மறுபடியும் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார் என்று சொல்லி கேள்விப்பட்ட உடனே அவன் இயேசுவினிடத்திலே போனான் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதை தான் நாற்பத்தி ஏழாவது வசனத்திலே நான் வாசிக்கிறேன், பாருங்கள், நன்றாய் கவனிங்கள். இது அப்படியே ஒரு சம்பவமாயிருக்கிறது. இதை கதையை போல நீங்கள் கவனித்துக் கொண்டு வாருங்கள். அதிலிருந்து சில காரியங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவிற்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட பொழுது அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாய் இருக்கிறபடியினால் அவனை குணமாக்கும்படிக்கு வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த மனிதன் அந்த பகுதியில ஒரு பெரிய பதவியில் இருந்த மனிதன், பெரிய குடும்பத்தை சேர்ந்தவன், ராஜ வம்சத்தை சேர்ந்த மனிதனாக இருந்திருக்கலாம், அந்த குடும்பத்தை சேர்ந்த மனிதன். ஆனால் இன்றைக்கு அவன் நெருக்கப்படுகிற நேரத்தில், அவன் மகன் மரித்து போவானோ என்று சொல்லி பயந்து போயிருந்த நேரத்தில் இயேசுவானவர் வந்தார் என்று சொல்லி கேள்விப்படுகிறான். இதே இயேசுதான் கலீலியாவில் உள்ள கானாவூரிலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார் என்பதை ஏற்கனவே அவன் கேள்விப்பட்டிருந்தான். இப்பொழுது அந்த ஊருக்கு மறுபடியும் வந்திருக்கிறார். இப்பொழுது அவனுடைய மகன் சுகமில்லாமல் இருக்கிறான். இரண்டையும் அவன் யோசித்து பார்க்கும்போது, ஏன் இந்த இயேசுவை என்னுடைய வீட்டிற்கு நான் கூப்பிடக்கூடாது? என் மகனுடைய வாழ்க்கையில ஏன் அவர் அற்புதம் செய்யக்கூடாது? அவர் செய்தால் என் மகன் பிழைத்து விடுவானே என்று சொல்லி யோசித்து ஆண்டவரிடத்திலே போய் சொல்லுகிறான், ஆண்டவரே, என் மகன் மரண அவஸ்தைப்படுகிறான், அவனை குணமாக்கும்படிக்கு வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த இடத்துல அவனுடைய முதல் வகையான விசுவாசத்தை நாம் பார்க்கிறோம்.
ஏற்கனவே நடந்த ஒரு சம்பவம், அதன் அடிப்படையில் இப்பொழுது தன் வாழ்க்கையிலே அவர் செய்ய முடியும் என்று சொல்லி நம்பின அந்த விசுவாசத்தை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஏன் பார்க்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியாது. உங்களுடைய சூழ்நிலை எனக்கு என்ன என்பது தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்து நிமித்தமாக வாஞ்சியோடு கூட நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில ஒருவேளை ஒரு பயங்கரமான தேவை இருக்கலாம். அது எப்படி நடக்கும் என்ற பயத்தோடு கூட நீங்கள் இருக்கலாம். இயேசு கிறிஸ்துவை பற்றி நீங்கள் ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அநேகருடைய வாழ்க்கையில் அவர் செய்த அற்புதங்களை நீங்கள் சாட்சியாக கேட்டிருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே என் வாழ்க்கையிலே அவர் செய்ய மாட்டாரா என்ற ஏக்கத்தோடு கூட நீங்கள் அமர்ந்திருக்கலாம். அதுதான் மிக முக்கியமான ஒரு காரியம். இந்த மனுஷனுடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஒரு ஏக்கம் இருந்தது. ஐயோ, என் மகன் எப்படியாவது பிழைத்து விட மாட்டானா என்று சொல்லி நம்பி அவரிடத்திலே வந்து தன் வீட்டுக்கு வந்து தன் மகனை சுகமாக்கும்படியாக வேண்டிக் கொண்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இயேசுவிடத்திலே விசுவாசத்தோடு கூட வந்தான். அந்த விசுவாசம் எதனாலே வந்தது? அவன் கேள்விப்பட்ட ஒரு காரியத்தை நிமித்தமாய் வந்தது. ஒருவேளை அதை நேரடியாக அவன் பார்க்கவில்லை, ஆனால் கேள்விப்பட்டிருக்கிறான். அதே இயேசு இங்கே வந்திருக்கிறான்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே போய் அவரை அழைத்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். நீங்கள் கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி அநேக காரியங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். நீங்கள் அவரிடத்திலே வந்து நீங்கள் கேளுங்கள். உங்களுடைய கஷ்டத்தை, உங்களுடைய வேதனையை அல்லது உங்களுடைய சூழ்நிலையை ஆண்டவரிடத்திலே வந்து வையுங்கள். இந்த மனிதன் சொல்லுகிறான், என் மகன் மரண அவஸ்தைப்படுகிறான், என் வீட்டுக்கு நீங்கள் வந்து அவனை குணமாக்க வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்பிக்கை இல்லை என்று சொன்னான், விசுவாசம் இல்லை என்று சொன்னான். அவன் நிச்சயமா இதை கேட்டிருக்க மாட்டான், இவரிடத்திலே வந்திருக்கவே மாட்டான். ஆனால் விசுவாசத்தோடு கூட அவரிடத்திலே வந்தான். பிரியமானவர்களே, உங்களுடைய சூழ்நிலையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் சொல்லுங்கள், எங்களிடத்தில் அல்ல. நாங்கள் எங்கள் சூழ்நிலையை, எங்களுடைய கஷ்டங்களை, எங்களுடைய கடினமான காரியங்களை அவரிடத்தில் சொல்லுகிறோம். அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். மத்தேயு ஏழாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் சொல்லி அழகான ஒரு வசனம் இருக்கிறது. கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். விசுவாசத்தோடு கூட கேளுங்கள். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள் சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனுக்காக தான் வந்தார்.
அவர் இந்த பூமியில வாழ்ந்த பொழுது நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் சொல்லி வேதம் சொல்லுது. இன்றைக்கும் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியத்தை செய்யும்படியாக தான் இந்த செய்தியை, இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்படியாக உங்களுக்கு அவர் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் நம்புகிறேன். நீங்கள் விசுவாசித்து உங்களுடைய காரியத்தை அவரிடத்திலே வையுங்கள். அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம், முதல் வகையான விசுவாசம். அவரிடத்திலே நம்பி வருதல். அவரிடத்திலே வந்து ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கிற காரியம். இப்படி அந்த மனிதன் கேட்ட உடனே அடுத்ததாக என்ன நடந்தது என்று சொன்னால், நாற்பத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் அவனிடத்திலே கடினமாய் பேசுகிறார். ஆண்டவரே எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க மகனை சுகப்படுத்துங்கன்னு சொல்லி சொன்ன பொழுது அவர் சொல்லுகிறார், நீங்கள் அற்புதத்தையும் அடையாளத்தையும் காணாவிட்டால் தேவனை விசுவாசிக்க மாட்டீர்கள் சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அநேகருடைய வாழ்க்கையில் இப்படிதான், அவர் செய்தால் அவரை விசுவாசிப்பேன், எனக்கு இப்படி நடந்தால் விசுவாசிப்பேன், நான் கேட்டது கிடைத்தால் விசுவாசிப்பேன் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அப்படி அல்ல பிரியமானவர்களே, நீங்கள் அவரை விசுவாசிக்க வேண்டும். அதை தான் ஆரம்பத்தில் நான் உங்களிடத்தில் சொன்னேன். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள் சொல்லி வேதம் சொல்லுகிறது. நீங்கள் விசுவாசியுங்கள். ஆண்டவர் அதை தான் விரும்புகிறார். இந்த இடத்துல கூட ஆண்டவர் அதை தான் சொல்கிறார். நீங்கள் பார்த்தால் தான் விசுவாசிப்பீர்களா? உங்கள் வாழ்க்கையை அனுபவித்தால் தான் விசுவாசிப்பீர்களா? அல்லது காணாமலும் அனுபவியாமலும் நீங்கள் என்னிடத்தில் விசுவாசம் வைப்பீர்களா என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். அந்த மனிதன் உடனடியாக சொல்லுகிறான், நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே, அதற்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே என் பிள்ளை சாகிறதற்கு முன்னே வர வேண்டும் என்றான். அவன் விசுவாசித்தான், பார்க்காமலே தான் விசுவாசித்தான். இவர் வந்தால் என் மகன் சுகமாவான்னு சொல்லி அவன் விசுவாசித்தான். அவன் சொல்லுகிறான், என் மகன் சாகிறதற்கு முன்னே நீர் வர வேண்டும் என்று சொல்லி கேட்ட உடனே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்பதை கவனிக்கலாமா? இரண்டாவது நிலையான விசுவாசத்தை, இரண்டாவது வகையான விசுவாசத்தை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். ஐம்பதாவது வசனம், இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான் என்று சொல்லப்படுறது. அவன் வேறொரு ஊரிலிருந்து எத்தனையோ கிலோமீட்டர் கடந்து நடந்து அவன் பிரயாணப்பட்டு இயேசுவிடத்திலே வந்திருக்கிறான். இப்பொழுது அவனை இப்பொழுது அவனுடைய வீட்டிற்கு வரும்படியாக இந்த மனுஷன் அழைத்த பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போ, நான் வர வேண்டிய அவசியமில்லை, நீ போ, உன் மகன் பிழைத்திருக்கிறான், சுகமாயிருச்சு அவனுக்கு, நீ போ என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த மனிதன் என்ன செய்தான் என்றால், அந்த வசனத்தின் கடைசியிலே அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். இதுதான் முந்தின வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பார்த்தால் தான் விசுவாசிப்பீர்களா, அனுபவித்தால் தான் விசுவாசிப்பீர்களான்னு சொல்லி கேட்கிறார். ஆனா இந்த மனுஷன் பார்க்காமலே விசுவாசித்தான். ஆண்டவர் சொல்கிறார், நீ போகலாம், உன் மகன் பிழைத்திருக்கிறான் என்று சொன்னால், அவனுடைய மகன் பல மைல் தள்ளி தூரத்திலே அவன் வீட்டிலே கிடக்கிறான், மரண அவஸ்தைப்படுகிறான். ஒருவேளை இயேசுவே வார்த்தையை நம்பி அந்த மனுஷன் போகிற வழியிலே அவனுடைய மகன் செத்து போய்விட்டால் என்ன செய்வது என்று சொல்லி அவன் யோசிக்கவில்லை. இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி அவன் அந்த இடத்திலிருந்து புறப்பட்டு தன் வீட்டுக்கு போனான். நம்பி போனான். இயேசு பிழைப்பான் என்று சொல்லிவிட்டார், நிச்சயமா என் பிள்ளை பிழைப்பான் என்று சொல்லி நம்பி புறப்பட்டு போனான். இது அடுத்த நிலையிலே இருக்கிறது. முதலிலே நம்பி அவரிடத்திலே வந்தான். இரண்டாவது நம்பி அவர் வார்த்தையை நம்பி புறப்பட்டு போனான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரொம்ப அழகான ஒரு காரியம் பிரியமான. ஆண்டுடைய வார்த்தையை நாம் நம்ப வேண்டும். நாங்கள் கையிலே வைத்திருக்கிற பரிசுத்த வேதாகமம் மனிதன் எழுதினதல்ல, மனிதனை கொண்டு தேவன் எழுதின வேத புஸ்தகம் பரிசுத்த வேதாகமம் என்று அழைக்கப்படுகிறது. தேவனுடைய வார்த்தை என்று அழைக்கப்படுகிறது. இதில் எழுதப்பட்டவைகளை நாம் நம்ப வேண்டும். தேவன் என்ன சொல்லி இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து அதை விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிக்கணும். அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய அடுத்த காரியம். இன்றைக்கு நான் இங்கே இருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒருவேளை என்னுடைய வாயிலிருந்து தான் சத்தம் புறப்படுகிறது, ஆனால் நான் பேசுகிறது தேவனுடைய வார்த்தை என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். அந்த வார்த்தையை நீங்கள் தேவனுடைய வார்த்தையாக எடுத்து அதை விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் செயல்பட வேண்டும். இந்த மனிதன் எப்படி செயல்பட்டான்? இன்னும் அவன் பிள்ளை சுகமாயிட்டானா இல்லையா என்பது அவனுக்கு தெரியாது. ஆனால் சுகமானதை பார்ப்பதற்கு முன்பதாக அவன் இயேசு சொன்னதை நம்பி செயல்பட ஆரம்பித்தான். இதுதான் கீழ்ப்படிதல். விசுவாசத்தின் அடிப்படையில் வருகிற கீழ்ப்படிதல். ஆண்டுடைய வழியிலே நீங்கள் நடக்க வேண்டும். தேவன் சொல்லுகிறதை நீங்கள் நம்ப வேண்டும். ஆண்டுடைய பாதையிலே நீங்கள் நடக்க அவரிடத்திலே ஓடி வந்து அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அவர் கீழ்ப்படிய வேண்டும். இது இரண்டாவது காரியமா இருக்கு. முதல் காரியம் நம்பி வந்தான், கேள்விப்பட்டதின் அடிப்படையில் நம்பி வந்தான். இரண்டாவது சொல்லப்பட்ட வார்த்தையை நம்பி புறப்பட்டு தன் வீட்டிற்கு போனான். மூன்றாவது காரியத்தை பார்க்கலாமா?
ஐம்பத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கிறேன். அவன் போகையில் அவனுடைய ஊழியக்காரர் அவனுக்கு எதிர்கொண்டு வந்து, உம்முடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அறிவித்தார்கள் சொல்லி வாசிக்கிறோம். அவன் போகிற வழியிலே எவ்வளவு தூரம் என்பது சரியாக எனக்கு தெரியவில்லை, ஆனால் அதிக தூரம் பிரயாணப்பட்டு போய் அவன் வீட்டுக்கு நெருங்கி வருகிற நேரத்தில் அவனுடைய வேலைக்காரர்கள் வேகமாய் ஓடி வந்து எஜமானிடத்தில் சொல்லுகிறார்கள், ஐயா, உம்முடைய மகன் பிழைத்திருக்கிறான், நல்லாயிருச்சு, சுகமாயிருச்சு என்று சொல்லி கேட்ட பொழுது ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது எந்த மணி நேரத்தில் அவனுக்கு குணமுண்டாயிற்று என்று அவர்களிடத்தில் கேட்டான், விசாரித்தான். அவர்கள் நேற்று ஏழாம் மணி நேரத்தில் ஜுரம் அவனை விட்டது என்றார்கள். எந்த மணி நேரத்தில் அவனுக்கு சுகம் உண்டாயிற்று என்று கேட்ட பொழுது, நேற்றைய தினத்திலே ஏழு மணி அளவிலே ஏழாம் மணி நேரத்தில் அவனுக்கு சுகம் உண்டாயிற்று சொன்னார்கள். ஐம்பத்தி மூன்றாவது வசனம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடனே சொன்ன மணி நேரம் அதுவே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். இது மூன்றாவது நிலையான ஒன்று. முதல் காரியம், கேள்விப்பட்டதின் அடிப்படையில் விசுவாசித்து இயேசுவிடத்தில் வந்தான். இரண்டாவது காரியம், இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி அவன் புறப்பட்டு போனான். மூன்றாவது காரியம், இயேசு செய்த அற்புதத்தை கண்டு இப்பொழுது குடும்பமாக இயேசுவிடத்தில் விசுவாசம் வைத்தான். ஆண்டவர் சொன்னபடி அவனுடைய மகன் சுகமானான், சொன்ன நேரத்திலே சுகமானான். அதை அறிந்த மாத்திரத்திலே முழுமையாக இயேசுவை குடும்பமாக அவன் விசுவாசித்தான். இதுதாங்க விசுவாசம், தேவன் எதிர்பார்க்கிற விசுவாசம். ஒருவேளை நீங்கள் இயேசுவை பற்றி எவ்வளவு தெரிந்திருக்கிறீர்கள் நமக்கு தெரியாது, நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் தான் இந்த நிகழ்ச்சியை கூட நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அவர் மேலே விசுவாசம் வைக்க உங்களுக்கு பலன் இருக்கிறதா? அவருடைய வார்த்தையை நம்பி நீங்கள் முன்னேறி செல்ல ஆயத்தமா? ஒருவேளை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய அற்புதத்தை கூட செய்திருக்கலாம். நீங்கள் அவரிடத்திலே முழுமையாய் உங்கள் விசுவாசத்தை வைத்து அவரை பின்பற்றுகிற மனிதனாய் மாறுவீர்களா? இதுதான் தேவன் எதிர்பார்க்கிற காரியம். ஏதோ கேட்டு போய்க்கொண்டே இருப்பதல்ல, அவரை முழுமையாய் பின்பற்றுகிற மனிதனாக நீங்கள் மாற வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும் என்பதை நீங்கள் காண முடியும். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். பிரியமானவர்களே, ஏதோ சுகம் கிடைப்பது மட்டும்தான் ஆசீர்வாதம் என்று நம்ப வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தையில் விவரிக்க முடியாத பெரிய ஆசீர்வாதங்களை உங்களுக்காக வைத்திருக்கிறார். உங்களுக்காக விலை கொடுத்து வாங்க முடியாத பாவ மன்னிப்பை வைத்திருக்கிறார். விலை கொடுத்து வாங்க முடியாத பரலோக வாழ்க்கையை வைத்திருக்கிறார். நித்திய வாழ்க்கையை அவர் உங்களுக்காய் கொடுக்க விரும்புகிறார். சொல்லிக்கொண்டே போகலாம் ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள். இந்த உலக பொருளினாலே விலை கொடுத்து வாங்க முடியாத ஆசீர்வாதங்கள் இயேசு கிறிஸ்துவிடத்தில் உண்டு. எங்கள் வாழ்க்கையில நாங்கள் அதை பெற்றிருக்கிறோம், அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் ஏராளமான காரியத்தை அனுபவிக்க போகிறோம். ஆண்டவரிடத்தில் நீங்கள் வந்து பாருங்கள், அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவரை விசுவாசித்து பாருங்கள். அப்பொழுது நீங்கள் தேவனுடைய மகிமையை காண முடியும். விசுவாசத்தோடு கூட நீங்கள் அவரிடத்தில் வாருங்கள். அவர் கொடுக்கிற பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுங்கள். அவர் கொடுக்கிற நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுங்கள். அவர் உங்களுக்காய் வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு சொந்தமாக்குங்கள். அதுதான் இந்த மனிதன் செய்த ஒரு காரியம். இந்த மனுஷன் குடும்பமாக அவரை பின்பற்றினார். நீங்களும் ஆண்டவரை பின்பற்றுங்கள். அப்பொழுது பெரிய காரியங்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதை பற்றி அதிகமாய் அறிந்து அறிந்து கொள்ள விரும்பினால் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
ஜெபம் செய்யலாம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் செய்கிற அற்புதமான காரியங்கள் விசுவாசத்தினாலே அதை எங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ள முடியும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். இந்த மனிதனைப் போல விசுவாசத்தோடு வந்து விசுவாசத்தோடு கூட உம்முடைய வார்த்தையை நம்பி விசுவாசத்தோடு கூட உம்மை பின்பற்றுகிற மனிதனாய் மாற இதை கேட்ட ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் கொடுக்கிற பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். எல்லாவற்றையும் எங்கள் மீட்பு ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். ஜாதி ஜனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். ஜாதி ஜனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை, சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சிலுவையில் ஜீவன் விடும் நேரத்திலும் வெறுக்கவில்லை. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். வியாதியஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள், வேண்டாத வார்த்தைகளை சொல்லி புண்படுத்துவார்கள். வியாதியஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள், வேண்டாத வார்த்தைகளை சொல்லி புண்படுத்துவார்கள். வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய், வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய். வாழத்தான் வேண்டும் என்று வியாதியிலே சுகம் தரவே உனக்கொருவர் இருக்கிறார். உன்னை விசாரிக்க துடிக்கிறார். உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார்.
அந்த மனிதன் கேள்விப்பட்ட காரியங்களின் அடிப்படையில் இயேசுவை விசுவாசித்தான் என்றும், தன்னுடைய வேண்டுதலுக்கு இயேசு சொன்ன பதிலை விசுவாசித்தான் என்றும், அதன் பிறகு தன்னுடைய வாழ்க்கையில் அதை அனுபவித்தான் என்றும் கேட்டோம். நம்மை பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து உங்களை தெய்வத்தின் பிள்ளையாக மாற்றுவார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தெய்வத்தின் பிள்ளையாக மாற விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், சி இருபத்தி ஆறு, ஜெய்நகர், திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று. அலைபேசி எண் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று மூன்று ஏழு நான்கு நான்கு ஒன்று மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு நான்கு ஒன்று. Email I D T V at Lala dot O R G dot I N.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மீட்பை பெற்றுக்கொள்வதால் கிடைக்கும் உண்மையான நிம்மதி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.